الحمد لله رب العالمين الذي جعل في السماء بروجا وجعل فيها سراجا وقمرا منيرا، وهو الذي جعل الليل والنهار خلفة لمن أراد أن يذكر أو أراد شكورا. من يهد الله فهو المهتد ومن يضلل فلن تجد له وليا مرشدا. والصلاة والسلام على رسول الله محمد بن عبد الله وعلى آله حزب الله، أما بعد. فيقول الله تبارك وتعالى في كلامه العزيز: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. لقد كان لكم في رسول الله أسوة حسنة لمن كان يرجو الله واليوم الآخر وذكر الله كثيرا. صدق الله العلي العظيم. وقال نبينا صلى الله عليه وسلم: لا يؤمن أحدكم حتى يحب لأخيه ما يحب لنفسه، أو كما قال عليه الصلاة والسلام. கண்ணியமான கனவான்களே, பெரியோர்களே, சகோதரர்களே, சங்கை மிக்க உலமாக்களே, நாம் வீற்றிருப்பது ரபீஉனில் அவ்வல் மாதம். இந்த உலகமே படைக்கப்பட்டிருக்காது. அந்த தலைவர் படைக்கப்பட்டதினால் இந்த உலகம் படைக்கப்பட்டது. அந்த அளவுக்கு கண்ணியமிக்க ஒரு மாதம் ரபீஉனில் அவ்வல் மாதத்திலே நாம் பெற்றிருக்கிறோம். கண்ணியமான பெரியோர்களே, சகோதரர்களே, ரபீஉனில் அவ்வல் என்றால் கருத்து என்ன தெரியுமா? ரபீஉனில் அவ்வல் என்றால் ஆரம்ப வசந்தம், முதல் வசந்தம் என்ற தமிழ் கருத்தை தரும். சந்தேகமே இல்லை. அன்றைய காலம் ஜாஹிலியத்துடைய மடமையுடைய காலம். அந்த மக்கள் படிப்பறிவில்லாதவர்கள் அல்ல, ஆனால் ஜாஹிலியத்துடைய சில பண்பாடுகள் இருந்தது. ஆனால் அவர்கள் அறிவாளிகள். அதனால் தான் ஐயாமுல் ஜாஹிலியா, மடமையின் பொற்காலம் என்று வர்ணிக்கப்பட்ட அந்த காலத்தில் வாழ்ந்த மக்களுக்கு மத்தியில் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அனுப்பப்பட்டார்கள். அந்த காலத்திலே குஃப்ரெனும் இருளில் முழு மக்களும் தவித்து கொண்டிருந்த தருணம். அந்த காலம் ஜாஹிலியத்துடைய மக்கள் பெண் பிள்ளைகளை குழி தோண்டி புதைக்கக்கூடிய ஒரு காலம். அந்த காலம் முதலாவது கட்டப்பட்ட கஅபத்துல்லா, அந்த கஅபத்துல்லாஹுக்கு வெளியே நிர்வாணமாக தவாப் செய்த காலம். அந்த கஅபத்துல்லாஹுக்கு உள்ளே 360 சிலைகளை வைத்து வணங்கிய காலம். இப்படி பல அனாச்சாரங்கள், மது, மாது, சூது, குடி என்று அனைத்து பாவங்களும் தலைவிரித்தாடிய அப்படியான ஒரு காலத்தில் இந்த உலகத்திற்கு அந்த ஐயாமுல் ஜாஹிலியா, ஜாஹிலியாத்து கால மக்களை வழிநடாத்துவதற்காக வேண்டி, இந்த இஸ்லாமிய மார்க்கத்தை நிலைநாட்டுவதற்காக வேண்டி அல்லாஹ் இந்த உலகத்திற்கு அனுப்பிய வசந்தம்தான் அந்த முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இந்த உலகத்திற்கு அனுப்பப்பட்ட அந்த முதல் வசந்தம் முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அனுப்பியது ரபீஉனில் அவ்வல், முதல் வசந்தம் என்ற மாதத்திலே அல்லாஹ் அனுப்பி வைக்கின்றான். கண்ணியமான உறவுகளே, இந்த ரபீஉனில் அவ்வல் மாதத்தில் அதிக அதிகமாக முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி நாம் பேச வேண்டும். அவர்களை பற்றி, அவர்களுடனான உறவுகளை நாங்கள் அதிகரித்து கொள்ள வேண்டும். ஆக கண்ணியமான பெரியோர்களே, சகோதரர்களே, அல்லாஹ் அவரை அந்த கண்ணியமான மாதத்திலே பிறக்க வைத்து, அந்த சூரியனை அந்த மாதத்திலே உதிக்க வைத்து, அடுத்ததாக அவருக்கு பெயர் வைத்தான், முஹம்மத் என்ற பெயரை வைத்தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். முஹம்மத் என்றால் புகழப்பட்டவர் என்ற அர்த்தம். புகழப்பட்டவர் என்று சொன்னால் கண்ணியமானவர்களே, அல்லாஹ் குர்ஆனிலே நாலு இடங்களில் முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பெயர்களை பாவிக்கின்றான். கட்டாயமாக அந்த இடத்தில் முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பெயரை கூற வேண்டும் என்பதற்காக வேண்டி. ஆக கண்ணியமானவர்களே, முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பெயரை புகழுக்குரியவர், புகழப்பட்டவர் என்ற பெயரை வைத்திருக்கிறான் முஹம்மத் என்று. ஆக கண்ணியமானவர்களே, அடுத்ததாக உலகத்தில் இருக்கக்கூடிய முழு மனித சமூகமும் அன்று மஹ்ஷருடைய மைதானத்தில் இருக்கின்ற பொழுது அல்லாஹ் அனைத்து மக்களையும் அவர்களுடைய கபர்களிலிருந்து எழுப்பாட்டுவான். ஆனால் முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை மாத்திரம் அல்லாஹ் அர்ஷுக்கு வலப்புறத்திலிருந்து எழுப்பாட்டுவான். அந்த எழுப்பாட்டக்கூடிய அந்த இடத்துக்கு பெயர் சொல்வார்கள் மகாமம் மஹ்மூத். குர்ஆனிலே அல்லாஹ் சொல்லுகிறான், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நாங்கள் எழுப்பாட்டுவோம். அஸா அன் யப்அஸக ரப்புக மகாமம் மஹ்மூதா. மகாமே மஹ்மூத் என்ற இடத்தில் எழுப்பாட்டுவோம். மகாமுல் மஹ்மூத் என்றால் கருத்து என்ன தெரியுமா? புகழ் தலம். புகழ் தலம். ஏனென்று சொன்னால் அந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பெயரே புகழப்பட்டவர், அவருக்கு கண்ணியப்படுத்த வேண்டும் என்பதற்காக வேண்டி மகாமே மஹ்மூத், பிளேஸ் ஆஃப் பிரைஸ் என்று சொல்வார்கள். அந்த கண்ணியமான புகழப்பட்ட அந்த இடத்திலே, புகழ் தலத்திலே நாளை கியாமத்துடைய நாளையில் முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மாத்திரம் தனியாக எழுப்பாட்டப்படுவார்கள்.
கண்ணியமான பெரியோர்களே, சகோதரர்களே, திர்மிதியிலே வரக்கூடிய ரிவாயத், லிவா உல் ஹம்தி பியதி, முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கரத்திலே புகழ் கொடி என்று லிவா உல் ஹம்த் என்று சொல்லக்கூடிய புகழ் கொடியை கொடுக்கப்படும். கண்ணியமான பெரியோர்களே, சகோதரர்களே, உலகத்தில் அந்த அளவுக்கு அல்லாஹ்விடம் மிகவும் நெருக்கமானவர், கண்ணியமானவர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இந்த ஹிஜ்ரி ஆண்டோடு அவருக்கு வயது 1500 வருடங்கள் ஆகிவிட்டது. இன்று கபருக்கு அவர் சென்று 1437 வருட காலங்கள் ஆகிவிட்டது. ஆனால் இஸ்லாம் மார்க்கம் இன்னும் எத்தனையோ கோடி மக்களால் பின்பற்றப்பட்டு வருகிறது. எத்தனையோ நபிமார்கள் அனுப்பப்பட்டார்கள். எந்த நபியுடைய வரலாறும் முழுமையாக எழுதப்படவில்லை, முழுமையாக பாதுகாக்கப்படவில்லை, யாருடையவும் பாதுகாக்கப்படவில்லை. ஆனால் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஒவ்வொரு விடயங்களும் அணு அணுவாக சஹாபாக்கள் பாதுகாத்திருக்கிறார்கள். நபி அவர்கள் மிஸ்வாக் செய்யும் போது அந்த நேரத்தில் ஒரு சப்தம் வரும், ஓ ஓ என்ற ஒரு சப்தம் வரும். அந்த சப்தத்தை கூட எழுதி வைத்திருக்கிறார்கள். கண்ணியமான பெரியோர்களே, சகோதரர்களே, முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நாங்கள் எந்த விடயத்தில் பின்பற்றினாலும் வழி தவற மாட்டோம். ஒரு தந்தையாக, ஒரு சகோதரனாக, ஒரு தாயாக, ஒரு மாணவனாக, ஒரு ஆசிரியனாக, ஒரு அரசியல்வாதியாக, ஒரு நீதிபதியாக எந்த விதத்தில் பின்பற்றினாலும் அவர் வழி தவற மாட்டார். ஏனென்றால் உலகமே போற்றும் ஒரு தலைவர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். கண்ணியமான பெரியோர்களே, சகோதரர்களே, தி 100 என்று சொல்லக்கூடிய ஒரு புத்தகம், அந்த புத்தகத்தை எழுதினார் மைக்கேல் எச் ஹார்ட் என்று சொல்லக்கூடியவர். அவர் ஒரு கிறிஸ்தவராக இருந்தால் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அவருடைய அந்த புத்தகத்திலே முதலாவது நபராக கொண்டு வருவதற்காக வேண்டி எவ்வளவு முயற்சி செய்கிறார். ஆனால் அவர் சொல்கிறார், என்னால் அவரை கொண்டு வர முடியவில்லை. ஏனென்றால் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த புத்தகத்தை, அவர்களுடைய வரலாற்றை, சுயசரிதையை நான் படிக்கின்ற பொழுது அவரை போன்ற ஒரு சிறந்த மனிதர் இந்த உலகத்தில் யாரும் கிடையாது, இதற்கு பின்னால் பிறக்கப் போவதும் கிடையாது. அதனால் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பெயரை முதலாவது அவருடைய புத்தகத்தில் கொண்டு வருகிறார். 100 பேருடைய சுயசரிதையில் முதலாவது சுயசரிதை முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சுயசரிதை. கிட்டத்திலே அதனுடைய தமிழ் மொழிபெயர்ப்பை நான் பார்த்தேன். உமர் ரதியல்லாஹு அன்ஹு அவர்களை அவர் 62வது இடத்தில் கொண்டு வந்திருந்தார். தற்பொழுது இந்த பதிப்பகத்திலே 47வது இடத்தில் உமர் ரதியல்லாஹு அன்ஹு அவர்களை கொண்டு வந்திருக்கிறார். ஏனென்றால் அந்த அளவுக்கு உமர் ரதியல்லாஹு அன்ஹு அவருடைய ஆட்சி இருந்தது. சஹாபாக்களை அந்த அளவுக்கு வழிநடாத்தி விட்டு சென்றார்கள் சஹாபாக்கள்.
கண்ணியமான பெரியோர்களே, சகோதரர்களே, அல்லாஹ் இந்த அளவுக்கு அவருடைய பெயரை முஹம்மத், புகழப்பட்டவர் என்ற பெயரை கொடுத்து, மகாமே மஹ்மூத், புகழ் தலம் என்ற இடத்திலே கியாமத்துடைய நாளையில் எழுப்பாட்டி, லிவா உல் ஹம்த், புகழ் கொடி என்ற கொடியை கொடுத்து கியாமத்திலே அந்த அளவுக்கு அல்லாஹ் சங்கைப்படுத்துவான். குர்ஆனிலே அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அவருடைய அங்க அவயவங்களை ஒவ்வொன்றாக வர்ணிக்கின்றான். எந்த ஒரு நபியுடைய அங்க அவயவங்களையும் ஸல்லல்லாஹு எந்த ஒரு நபியுடைய அங்க அவயவங்களையும் அல்லாஹ் குர்ஆனிலே சிலாகித்தது கிடையாது, வர்ணித்தது கிடையாது. குர்ஆனிலே அல்லாஹ் நபியுடைய ஒவ்வொரு விடயங்களையும் சிலாகித்து கூறுகிறான். கண்ணியமான பெரியோர்களே, சகோதரர்களே, நபியுடைய உடை, நடை, பாவனை, அனைத்து விதமான விடயங்களையும், உதாரணத்திற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய முகம், கத் நரா தகல்லுப வஜ்ஹிக ஃபிஸ் ஸமா, நபியுடைய கண், லா தமுத்தன் ஐனைக், நபியுடைய பார்வை, மா ஸாகல் பஸர் வமா தகா, நபியுடைய பேச்சு, லா துஹர்ரிக் பிஹி லிசானக லிதஅஜல பி, நபியுடைய பேச்சு, வமா யன்திகு அனில் ஹவா இன் ஹுவ இல்லா வஹ்யுன் யூஹா, நபியுடைய நாக்கு, லா துஹர்ரிக் பிஹி லிசானக லிதஅஜல பி, நபியுடைய தக்வா, யா அய்யுஹன் நபியு தகில்லாஹ வலா துதிஇல் காஃபிரீன், நபியுடைய திக்ர், வத்குர் இஸ்ம ரப்பிக புக்ரதன் வ அஷியா, நபியுடைய தஸ்பீஹ், சப்பிஹ் இஸ்ம ரப்பிகல் அஅலா, நபியுடைய இரவுகள், குமில் லைல இல்லா கலீலா, நபியுடைய பகல்கள், இன்னலக ஃபின் நஹாரி சபஹன் தவீலா, நபியுடைய மனைவிமார்கள், குல் அஸ்வாஜிக், நபியுடைய மகள்மார்கள், வபனாதிக். அல்லாஹ் எதையும் விட்டது கிடையாது. குர்ஆனிலே ஒவ்வொன்றாக நபியுடைய மனைவிமார்கள், நபியுடைய பிள்ளைகள், நபியுடைய ஒவ்வொரு உடல் உறுப்புகள் ஒவ்வொன்றையும் அல்லாஹ் குர்ஆனிலே பேசுகிறான். அந்த அளவுக்கு சிலாகித்து கூறிய ஒரு நபிதான் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். கண்ணியமான பெரியோர்களே, சகோதரர்களே, உலகத்திற்கு அனுப்பப்பட்ட நபிமார்களுக்கெல்லாம் ஹாத்தமுல் அம்பியா, இறுதி நபி. அந்த நபியுடைய முஹப்பத்தை, கண்ணியத்தை எங்களுடைய வாழ்க்கையில் நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். ஏனென்று சொன்னால் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்காக வேண்டி அதிகமாக துஆ செய்திருக்கிறார்கள். சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், யாரெல்லாம் என்னை கண்ணால் கண்டு என்னுடைய குர்ஆன் இறங்கும் பொழுது என்னுடைய சஹாபாக்களை பார்த்துவிட்டு ஈமான் கொண்டார்களோ அவர்களுக்கு ஒரு சுபசோபனம் உண்டாகட்டும். யாரெல்லாம் என்னை கண்ணால் காணாமல், குர்ஆன் இறங்கியதை கண்ணால் காணாமல், வஹி இறங்கியதை கண்ணால் காணாமல், சஹாபாக்களை கண்ணால் காணாமல் யாரெல்லாம் என்னை ஈமான் கொள்கிறார்களோ அவர்களுக்கு 10 சுபசோபனம் உண்டாகட்டும் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். சொன்னார்கள் சஹாபாக்களிடம், குன்தும் அஸ்ஹாபி, நீங்களெல்லாம் என்னுடைய தோழர்கள், வ அன்தும் இஹ்வானி, என்னை கண்ணால் காணாமல் ஈமான் கொண்டார்களே அவர்களெல்லாம் என்னுடைய சகோதரர்கள் என்பதாக எங்களுக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முன்கூட்டியே பல பல விடயங்களை எங்களுக்கு கூறியிருக்கிறார்கள். ஆக கண்ணியமான பெரியோர்களே, சகோதரர்களே, கியாமத்துடைய நாள் அது மிகவும் பயங்கரமான ஒரு நாள். இப்னு மாஜாவிலே வரக்கூடிய ரிவாயத், அர்துல் மஹ்ஷரி வல் மன்ஷர், மஹ்ஷருடைய மைதானம், அந்த மைதானம் நான்கு நாடுகளை ஒன்று சேர்த்து அல்லாஹ் கியாமத்துடைய நாளையில் அப்படியே மஹ்ஷருடைய மைதானமாக மாற்றுவான். பலஸ்தீன், லெபனான், சிரியா, ஜோர்தான், இந்த நான்கு நாடுகளையும் நாளை கியாமத்துடைய நாளையில் அல்லாஹ் மஹ்ஷருடைய மைதானமாக மாற்றுவான். அல்லாஹ் குர்ஆனிலே பேசுகிறான், கியாமத்துடைய நாளையில் மஹ்ஷருடைய பூமி எப்படி இருக்கும் தெரியுமா? وَتَرَى الْأَرْضَ بَارِزَةً وَحَشَرْنَاهُمْ فَلَمْ نُغَادِرْ مِنْهُمْ أَحَدًا. எப்படி என்று சொன்னால், இன்று இலங்கையை பார்த்தோம் என்று சொன்னால் கொழும்பு சமதரை, கிழக்கு மாகாணம் சமதரை, கண்டி மேடு பள்ளங்கள் நிறைந்த பூமி, மலைநாடு. கண்ணியமான பெரியோர்களே, சகோதரர்களே, கியாமத்துடைய நாளையில் மஹ்ஷருடைய மைதானத்தை வதரல் அர்த பாரிஸா, ஃபிளட்டாக சமதரையாக அல்லாஹ் மாற்றுவான். இந்த தொங்கல்ல இருந்து பார்த்தால் அடுத்த தொங்கல் விளங்கும். அந்த அளவுக்கு முழு பூமியையும் சமதரையாக அல்லாஹ் மாற்றுவான். முழு பூமியும் செம்புத்தரையாக ஆக்கப்படும். கண்ணியமான பெரியோர்களே, சகோதரர்களே, அப்படியான நாளில் அல்லாஹ் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை மாத்திரம் அர்ஷுடைய நிழலுக்கு பக்கத்து, அர்ஷுக்கு பக்கத்தில் வலப்புறமாக எழுப்பாட்டுவான். கண்ணியமான பெரியோர்களே, சகோதரர்களே, முதலாவது சுவர்க்கத்துக்கு போகக்கூடியவர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஹதீஸிலே வருகிறது, அந்த சுவர்க்கத்துடைய கதவில் இருக்கக்கூடிய அந்த காம்பு, எங்களுடைய பாசையில் சொன்னால் அந்த லொக்கை கூட முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான் திறப்பார்கள். அந்த அளவுக்கு கண்ணியமிக்கவர்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நபியுடைய ஒவ்வொரு வர்ணனைகளும் இருக்கிறது. ஜாமிஉ திர்மிதியிலே இமாம் திர்மிதி ரஹிமஹுல்லா ஜாமிஉ திர்மிதி என்ற கிதாபிலே இறுதியாக ஒரு பகுதியை தொகுத்திருக்கிறார்கள். ஷமாயிலு திர்மிதி, நபியுடைய அங்க அவயவங்கள், நபியுடைய அனைத்து விதமான விடயங்களும், நபி அவர்கள் எப்படி சாப்பிட்டார்கள், நபி அவர்கள் எப்படி குடித்தார்கள், நபி அவர்களுடைய முஆமலாத் கொடுக்கல் வாங்கல் எப்படி இருந்தது, நபியுடைய முஆஷராத் குடும்ப வாழ்க்கை எப்படி இருந்தது, நபியுடைய அஹ்லாக் பண்பாடுகள் எப்படி இருந்தது, முழுமையாக தொகுத்திருக்கிறார்கள். அந்த பாடத்தை, அந்த கிதாபை படிக்கக்கூடிய பாக்கியம் எங்களுக்கு கிடைத்தது. அல்ஹம்துலில்லாஹ். அதை படிக்கும்போது எப்படி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு கண்ணுக்கு முன்னால் அப்படியே நிற்பது போன்ற ஒரு பிம்பம் உருவாகும். அந்த அளவுக்கு மிகவும் ஒரு ஆர்வமுள்ள, மிகவும் ஒரு முக்கியமான ஒரு கிதாபாக அந்த கிதாபை தொகுத்திருக்கிறார்கள். கண்ணியமான பெரியோர்களே, சகோதரர்களே, அதிகமாக நபியை பற்றி படிக்க வேண்டும். இன்று முஸ்லிம்கள் படிக்க மறந்த வரலாறு முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வரலாறு. இன்று முஸ்லிம்கள் இழந்த மிகப்பெரிய பொக்கிஷம் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கை வழிமுறைகள்.
கண்ணியமான பெரியோர்களே, சகோதரர்களே, அதிகமாக நபியுடைய அந்த ஹதீஸ்களை, நபியுடைய அந்த வரலாறுகளை நாம் அதிக அதிகமாக படிக்க வேண்டும். கண்ணியமான உறவுகளே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்த அளவு அழகானவர்கள் என்று சொன்னால், இமாம் பைஹகி ரஹிமஹுல்லா தலாயிலுன் நுபுவா என்ற கிதாபிலே எழுதுகிறார்கள், உமர் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தூரத்திலே வருகின்ற பொழுது சொல்கிறார்கள், யா ரசூலல்லாஹ், உங்களை அல்லாஹ் மனிதனாக படைக்கவில்லை என்றால் அல்லாஹ் உங்களை சந்திரனாக படைத்திருப்பான். அந்த அளவுக்கு மிகவும் அழகானவர்களாக நீங்கள் இருக்கிறீர்கள். ஜாபிர் பின் சமுரா ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், திர்மிதியிலே வரக்கூடிய ரிவாயத் சொல்கிறார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய முகத்தையும் நான் பார்த்தேன். பௌர்ணமி நாள் அன்று அந்த அமாவாசை இரவு நான் சந்திரனையும் பார்த்தேன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சிவப்பு ஒரு போர்வையொன்றை போர்த்திருந்தார்கள். முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நான் அவருடைய முகத்தையும் பார்த்தேன், சந்திரனையும் பார்த்தேன். சந்திரனை விட முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய முகம் மிகவும் வெண்மையானதாக இருந்தது. அந்த அளவுக்கு அழகானவர். உலகத்தில் அவரை விட அழகானவராக எந்த ஒரு மனிதரையும் படைக்கவில்லை. முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த அளவுக்கு அழகானவர்களாக இருந்தார்கள். அவர்களுடைய சிறப்பு தன்மைகள் நிறைய இருக்கிறது. நபி இந்த உலகத்திலே நிழல் இல்லாத ஒரு மனிதர் யாரும் கிடையாது. முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருக்கு நிழல் கிடையாது. நடந்தாலும் உட்கார்ந்தாலும் நிழல் இல்லாத ஒரே ஒரு மனிதர் இந்த உலகத்தில் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அவருடைய உடம்பில் கொசு மொய்க்காது. உலகத்தில் கொசு மொய்க்காத ஒரே ஒரு மனிதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதிகமான சிறப்புகள் இருக்கிறது. கண்ணியமான உறவுகளே, அதிக அதிகமாக முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய முஹப்பத்தை, அவர்களுடைய இரக்கத்தை நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையில் கொண்டு வர வேண்டும். ஆக கண்ணியமானவர்களே, முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு அந்த சஹாபாக்கள் எந்த அளவு இரக்கமுடையவர்களாக இருந்தார்கள் என்று சொன்னால், முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மரண செய்தி கேள்விப்படுகிறது உமர் ரதியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு. உமர் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் வாளை எடுத்துக்கொண்டு சொல்கிறார்கள், யாராவது என்னுடைய ஹபீப், என்னுடைய முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மரணித்து விட்டார் என்று யாரும் கூறினால், அத்ரிபு உனுகஹு, அவருடைய கழுத்தை நான் வெட்டுவேன். ஏனென்றால் உள்ளம் ஜீரணிக்கவில்லை, முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மரணத்தை ஏற்றுக்கொள்ளவில்லை. அதனால் அந்த அளவு இரக்கமுள்ளவர்களாக சஹாபாக்கள் இருந்தார்கள். அப்துல்லா பின் ஸைத் பின் அப்தி ரப்பிஹி ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள்தான் அதானை கனவிலே கண்ட சஹாபி. அவர் தோட்டத்திலே வேலை செய்து கொண்டிருக்கிறார். தன்னுடைய மகன் வந்து சொல்கிறார், யா அபி, என்னுடைய தந்தையே, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மரணித்து விட்டார்கள் என்ற செய்தியை கூறுகின்ற பொழுது உடனே அந்த அப்துல்லா பின் ஸைத் பின் அப்தி ரப்பிஹி ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் வானத்தை பார்த்து கையை உசத்துகிறார்கள், உயர்த்தி சொன்னார்கள், அல்லாஹும்ம குத் பஸரி வலம் அர பஅத ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். யா அல்லாஹ், என்னுடைய கண் பார்வையை நீ எடுத்து விடு. எந்த கண்ணினால் நபியுடைய முகத்தை பார்த்து கண் குளிர்ச்சி அடைந்தேனோ, ஒவ்வொரு நாளும் சந்தோஷமாக இருந்தேனோ, அந்த நபியே இந்த உலகத்தை விட்டும் பிரிந்ததற்கு பின்னால் இந்த கண் பார்வை எனக்கு தேவையில்லையா அல்லாஹ். கண்ணியமானவர்களே, அவர் கையை கீழே போடுவதற்கு முன்னால் அல்லாஹ் அவருடைய பார்வையை பறித்து விட்டான். இதுதான் இரக்கம் சகோதரர்களே, இதுதான் அன்பு. அல்லாஹுடனும் நபியுடனும் எங்களுடைய இரக்கம் இப்படித்தான் இருக்க வேண்டும். சஹாபாக்கள் அந்தளவு கண்ணியமாக இருந்தார்கள். ஒரு காஃபிர் நபி அவர்களுடைய சமூகத்துக்கு வந்து உளவு பார்த்துவிட்டு அந்த காஃபிர்களிடம் போய் சொல்கிறார், அந்த நபியை போன்று அந்த அரசனை போன்று எந்த ஒரு மனிதனையும் நான் கண்டது கிடையாது. அவர் உது செய்தால் அவருடைய தண்ணீரில் ஒரு டொட் கூட கீழே விழ மாட்டாது. சஹாபாக்கள் அதனை பிடித்து உடம்பிலே பூசிக்கொள்வார்கள். நபி அவர்கள் துப்பினால் அந்த எச்சிலை கூட விட மாட்டார்கள். ஏனென்றால் நபியுடைய வியர்வை கூட அத்தராக இருந்தது. ஹதீஸ்களிலே வருகிறது, அவருடைய வியர்வையை எடுத்து அதனை அத்தராக பூசிக்கொண்டதாக. கண்ணியமான உறவுகளே, அந்த அளவுக்கு கண்ணியமானவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எவ்வளவு எங்களுக்காக வேண்டி, இந்த உம்மத்துக்காக வேண்டி கஷ்டப்பட்டவர்கள், பசியுடன் இருந்தவர்கள். ஆனால் அவர்கள் சொகுசாக இருந்திருக்கலாம், அவர்களுக்கு சொகுசாக எல்லா விதத்திலும் ஆடம்பரமாக இருந்திருக்கலாம். கண்ணியமானவர்களே, பல சஹாபாக்கள் பணக்காரர்களாக இருந்தார்கள். அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பெரிய பணக்காரர். அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு 4 புடவை கடைக்கு சொந்தக்காரர் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு. யாருடைய பணத்தையும் எடுக்கவில்லை, சொகுசாக வாழவில்லை, எங்களுக்காக வேண்டி கஷ்டப்பட்டார்கள். அல்லாஹ் கேட்டான், மக்காவிலே இருக்கக்கூடிய ஜபலு திஹாமா, திஹாமாவுடைய மலையை உங்களுக்கு நான் தங்கமாக ஆக்கி தரட்டுமா? நபி அவர்கள் சொல்லியிருக்கலாம், தங்கமாக ஆக்கித்தாயா அல்லாஹ். இன்று ஒரு மலையை தங்கமாக்கினால் இன்று ஸ்ரீலங்காவிலே முழு பெரிய ஒரு பகுதியை வாங்கிவிடலாம். அந்த அளவுக்கு ஏன்னா மக்காவில் அதிகமான மலைகள் இருந்தது. கண்ணியமான பெரியோர்களே, சகோதரர்களே, நபி அவர்கள் சொன்னார்கள், லா யா ரப், யா அல்லாஹ், அப்படி வேணாம் யா அல்லாஹ். அஜூஉ யௌமன் வ அஷ்பஉ யௌமா, ஒரு நாள் நான் பசியுடன் இருந்தால் ஒரு நாள் நான் வயிறு நிரம்ப வேண்டும், ஒரு நாள் நான் பசியுடன் இருக்க வேண்டும் யா அல்லாஹ். அஜூஉ யௌமன், ஒரு நாள் நான் பசியுடன் இருந்தால், ததர்ரஅது இலைக், உன்னிடம் நான் கையேந்த வேண்டும், உன்னிடமிருந்து நான் உதவியை பெற்றுக்கொள்ள வேண்டும் யா அல்லாஹ். வ அஷ்பஉ யௌமா, ஒரு நாள் நான் வயிறு நிரம்பி இருந்தால் அல்ஹம்துலில்லா, அல்லாஹுக்கே எல்லா புகழும் என்று உன்னை புகழ வேண்டும் யா அல்லாஹ். அந்த அளவு கஷ்டமானவர்களாக கஷ்டத்தோடு வாழ்க்கையை நடாத்தி கொண்டிருந்தார்கள். கடைசியாக ஒரு சம்பவத்தை சொல்லி முடிக்கிறேன். கண்ணியமான பெரியோர்களே, சகோதரர்களே, தாயிஃபுக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தஅவத் கொடுப்பதற்காக வேண்டி போகிறார்கள். அங்கே உள்ள ஊர் தலைவர்கள் நபியவரை கேலி செய்து கிண்டல் செய்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை விரட்டுகிறார்கள். சிறுவர்களை வைத்து கல்லால் அடித்து விரட்டப்படுகிறார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்துல்லா ஸைத் பின் ஹாரிசா ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் அவருடன் போயிருந்தார்கள். வருகின்ற கற்களை எல்லாம் தன்னுடைய உடம்பை கொடுத்து மறைக்கிறார்கள். எந்த அளவுக்கு என்றால் நபி அவர்கள் ஓடி வருகிறார்கள். ஸைத் பின் ஹாரிசா ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கிறார்கள், நபியுடைய உடம்பிலிருந்து இரத்தங்கள் வடிந்து நபியுடைய பாதமும் நபியுடைய பாதணியும் இரண்டும் அந்த இரத்தத்தினால் ஒட்டி கொண்டது. அந்த அளவு இரத்தம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உடம்பில் இருந்து வடிந்தது. எந்த அளவுக்கு இரக்கமானவர்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்றால், எந்த ஒரு பூமியிலே ஒரு நபியுடைய இரத்தம் படுகிறதோ அந்த பூமியை அல்லாஹ் அழித்து விடுவான். அதற்காக வேண்டி வடிகின்ற இரத்தத்தை எல்லாம் அப்படியே எடுத்து எடுத்து தன்னுடைய உடம்பிலே மற்ற பகுதிகளிலே பூசிக்கொள்கிறார்கள். ஒரு இரத்த துளியையும் கீழே பூமியிலே படவிடாமல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடம்பிலே தேய்த்துக் கொள்கிறார்கள். பின்னால் தாயிஃபில் இருந்து வந்து ஒரு தோட்டத்திலே உட்கார்கிறார்கள். அந்த தோட்டம் யாருக்கு சொந்தமானது தெரியுமா? இஸ்லாத்துடைய காஃபிர் அபூ ஜஹல், அபூ ஜஹலுடைய தோட்டம், அபூ ஜஹலுடைய மகன்மார்கள் உத்பா ஷைபாவுடைய தோட்டம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த ஒரு மரத்தடியிலே நிழலாடி கொண்டிருக்கிறார்கள். அந்த நேரத்திலே எந்த அளவுக்கு கஷ்டப்பட்டிருப்பார்கள் என்று சொன்னால், அந்த எதிரிகளுக்கு கூட நபியவர்கள் மீது இரக்கம் வருகின்ற அளவுக்கு என்றால், உடனே நபியுடைய முகத்தை பார்த்து, நபியுடைய அந்த உடம்புடைய அமைப்பை பார்த்து, உடனே தன்னுடைய அடிமையிடம் ஒரு திராட்சை பழ கொப்பை கொடுத்து, இதனை கொண்டு போய் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கொடுத்து வாருங்கள் என்று தன்னுடைய அடிமையிடம் அனுப்பி வைக்கிறார்கள். எந்த அளவுக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எங்களுக்காக வேண்டி கஷ்டப்பட்டிருப்பார்கள். உலமாக்கள் கிதாபுகள் எழுதுகிறார்கள், அன்று ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அந்த மலைக்கு பொறுப்பானவர் வந்து கேட்கிறார், யா ரசூலல்லாஹ், உங்களை கேவலப்படுத்தி அடித்து விரட்டிய அந்த மக்களை இரண்டு மலைகளுக்கு மத்தியில் இருக்கிறார்கள், இரண்டு மலைகளையும் ஒன்றுடன் ஒன்று சேர்த்து அவர்களை அழித்து விடட்டுமா என்று கேட்கின்ற பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காருண்ய நபி, காருண்ய வல்லல் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், இவர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளாவிட்டாலும் இவர்களுடைய பரம்பரைகள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்வார்கள், அதனால் இவர்களை அழித்து விட வேண்டாம், என் மீதுதான் தவறு, நான் தான் பலகீனமானவன் என்று தன்னிடம் குறையை போடுகிறார்கள். கண்ணியமான பெரியோர்களே, சகோதரர்களே, முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்று அந்த மக்களை அழிக்க வேண்டாம் என்று சொன்னதால் தான் இன்று முழு உலகுக்கும் இஸ்லாம் பரவி இருக்கிறது. அதற்கு பின்னால் வந்த தாய்ஃபுடைய முஸ்லிம்கள் மூலமாக உருவானதுதான் இன்று இலங்கையில் கூட உருவான முஸ்லிம்கள் அந்த தாய்ஃபுடைய அந்த முஸ்லிம் பரம்பரையில் இருந்து வந்தவர்கள் என்பதாக உலமாக்கள் கிதாபுகளிலே எழுதியிருக்கிறார்கள். அன்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த தாய்ஃபுடைய மக்களை அழிக்க சொல்லியிருந்தால் இன்று நாம் மிஞ்சிருக்க மாட்டோம். கண்ணியமான பெரியோர்களே, சகோதரர்களே, முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த மார்க்கத்துக்காக வேண்டி அதிகமாக கஷ்டப்பட்டிருக்கிறார்கள். எந்த ஒரு மனிதர் அல்லாஹுவையும் ரசூலையும் அந்த குர்ஆனையும் ஹதீஸையும் மறுக்கிறார்களோ அவர்களுக்கு அல்லாஹ் மிகவும் கொடூரமான தண்டனையை கொடுப்பான். கிட்டத்தில் ஹஜ்ஜிக்கு போன ஒருத்தர், உம்ராக்கு போன ஒருத்தர் வந்து சொன்னார், அந்த தாயிஃபில் நாங்கள் பார்க்க போன நேரத்தில் எப்படி எங்களோட ஊரில் ஸ்ரீலங்காவில் கேன்சர் ஹாஸ்பிட்டல், பெரிய ஹாஸ்பிட்டல் மகரகமையில் இருக்குதோ, எந்த ஒரு புற்றுநோய் நோயாக இருந்தாலும் நாங்கள் அந்த மகரகம ஹாஸ்பிட்டலுக்கு போவோம். அதுபோன்று மதீனாவிலே, இந்த மக்காவிலே மென்டல் ஹாஸ்பிட்டல், பைத்தியக்கார அந்த ஹாஸ்பிட்டலில் பெரிய ஹாஸ்பிட்டல் அல்லாஹ் அமைச்சு வச்சிருக்கிறான் அந்த தாயிஃபில். ஏனென்று சொன்னால் ஒவ்வொரு வீட்டிலும், தாயிஃபில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு வீட்டிலும் ஒரு பைத்தியக்காரன் இருக்கிறான். அவருடைய பிள்ளைகளோ அல்லது உறவுகளில் ஒரு வீட்டில் ஒரு பைத்தியக்காரன் அல்லாஹ் உருவாக்கி வைத்திருக்கிறான். அதனால் அதிகமான பைத்தியக்காரர்கள் அங்கே இருக்கிறதால பெரிய ஹாஸ்பிட்டலை அங்கே கட்டிக்கிறாங்க. ஏன் அந்த கேவலத்தை அல்லாஹ் ஏற்படுத்தினான் என்று சொன்னால், முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்று தஅவத்துக்கு சென்ற பொழுது கல்லால் அடித்து கேவலப்படுத்தி கடுஞ்சொற்களால் நபியை வேதனைப்படுத்தி அனுப்பியதினால் இன்றும் அல்லாஹ் கேவலப்படுத்தி கொண்டிருக்கிறான். நபிக்கு 1500 வருடம் இந்த வருடத்தோடு நபி மரணித்து 1437 வருடங்கள் இருந்தும் கூட இன்னும் அல்லாஹ் அதனுடைய அந்த விளைவை இன்னும் அந்த பூமியிலே காட்டிக் கொண்டிருக்கிறான். ஆக கண்ணியமான பெரியோர்களே, சகோதரர்களே, நபி மீது அதிகமாக ஸலவாத் சொல்ல வேண்டும். நபியுடைய பேரை எழுதினாலும் சரி, நபியுடைய பேரை வாசித்தாலும் சரி, நபியுடைய பேரை போனிலே டைப் பண்ணினாலும் சரி, அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மத், ஒரு சிறிய ஸலவாத், அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், உலகத்தில் யார் என்னுடைய பெயர் கூறப்பட்டு யாரெல்லாம் ஸலவாத்து சொல்லவில்லையோ உலகத்தில் மிகப்பெரிய கஞ்சன் அவன்தான். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஷஃபித்தார்கள், யார் நபியுடைய பெயர் கூறப்பட்டு ஸலவாத்து சொல்லவில்லையோ அவன் நாசமாகட்டும் என்பதாக ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சஃபித்தார்கள். முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆமீன் சொன்னார்கள். அதனால் கண்ணியமான பெரியோர்களே, சகோதரர்களே, எங்கெல்லாம் முஹம்மத் என்ற பெயரை நாங்கள் உச்சரிக்கிறோமோ, கேட்கிறோமோ, பார்க்கிறோமோ, அந்த இடத்திலெல்லாம் ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் அல்லது அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மத் ஒரு சிறிய ஸலவாத்தை நாங்கள் பாடமாக்கிக் கொள்ள வேண்டும். எங்களுடைய கஷ்டங்கள், துன்பங்கள் அனைத்திற்கும் அது நிவாரணமாக அமையும். ஆக கண்ணியமான பெரியோர்களே, சகோதரர்களே, ரபீஉனில் அவ்வல் மாதத்திலே வீற்றிருக்கிறோம். நபியுடைய பிறந்த நாளை கடந்து அடுத்த நாளிலே வீற்றிருக்கிறோம். கண்ணியமான உறவுகளே, நபியுடைய முஹப்பத்தை, நபியுடைய இரக்கத்தை எங்களுடைய வாழ்க்கையில் கொண்டு வந்து மௌத்து மட்டும் நபியுடைய வழிமுறையில் வாழ்ந்து மரணிக்கக்கூடிய பாக்கியத்தை எங்கள் அனைவருக்கும் அல்லாஹ் அருள் புரிவானாக. வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.